தேவர் ஜெயந்திக்கு அப்புறம் ஒரு பரபரப்பான சூழ்நிலையா போய்கிட்டு இருக்கே.
ஒருங்கிணைப்புன்னு சொன்னாலே கட்சியை விட்டு நீக்கிடுறாங்க சார். அதே போல அவர் வந்து நிரந்தர பொதுச் செயலாளர் இல்ல, தற்காலிக பொதுச் செயலாளர், நான் நீதிமன்றம் வர போவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஒருங்கிணைப்புன்ற வார்த்தையை பிடிக்காதா சார் பொதுச் செயலாளர்?
அப்படி இந்த மாதிரி விதண்டம் விதமாக கேட்கக்கூடாது. அதாவது என்னங்க, ஒரு பொதுச் செயலாளர் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர்னா, இப்போ நான் மாவட்ட செயலாளர், எனக்கு கீழே தலைவர் இருக்காரு, துணை செயலாளர் இருக்காரு, பொருளாளர் இருக்காரு, இணைச் செயலாளர் இருக்காங்க, துணை செயலாளர் இருக்காங்க. நான் சொல்கிற பிரகாரம் நடந்தால் தான் சரியாக வரும். என் கூட இருந்துக்கிட்டு எங்கள் அவைத்தலைவர் எனக்கு இது பண்ணாருன்னா, நான் சொல்கிற கருத்தை எடுத்து சொன்னா தான் மாவட்ட நிர்வாகம் சிறப்பாக கட்சி நடத்த முடியும். அது இல்லாமல் ஒரு இது பண்ண முடியாது. அது மாதிரி ஒரு மாபெரும் இயக்கத்தில் அவர் முதலமைச்சர், அவர் பொதுச் செயலாளரை ஆக்குறதுக்கு எல்லாரும் தான் பாடுபட்டாங்க. இதே இப்போ நீங்கள் சொல்கிற, நீ யாரை நோக்கி சொல்கிறீங்களோ, அது செங்கோட்டையன் தான் கை தூக்குனவர், ஒற்றை தலைமை வேணுன்றவர், பொதுச் செயலாளர் ஆக்கணுன்னவர் அவர் தான். அப்புறம் இன்னைக்குன்னு என்ன வந்துருச்சு, என்ன ஒன்றுபடுங்க? பொதுச் செயலாளர் இந்த கட்சிக்கு எது நல்லதோ அதை செய்கிறார். அவர் தலைமையில் நம்ம போகும்போது இந்த நேரத்தில் நமக்கு யார் எதிரி? நமக்கு திமுக எதிரி. திமுக எதிரின்னா நமக்கு அவங்களுக்கு என்ன நிலத்தகராறா? ஒன்றும் இல்லை. திமுகவுக்கு அண்ணா திமுக நிலத்தகராறுலாம் ஒன்றும் இல்லை. மக்கள் விரோத ஆட்சி திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் சரி, மக்கள் பணி செய்யாம அவங்க வாரிசு அரசியலை முன்னெடுப்பாங்க. ரெண்டாவது என்னன்னா, பெருத்த ஊழல், கீழே இருந்து மேலே வரைக்கும் ஊழல் நடக்கும். ஊழல் நடக்குதுன்னா நாள்தோறும் பத்திரிகையில நீங்களே போடுறீங்க, பத்திரிகையில காமிக்கிறீங்க, நிர்வாகம் மோசமாக இருக்குன்னு நீங்களே சொல்றீங்க. ஒரு எடுத்துக்காட்டு, மாநகராட்சி நிர்வாகமே 200 கோடி ஊழல் நடந்தது. 69 மாநகராட்சி உறுப்பினர் இருக்காங்க திமுகவில். 69 பேர்ல 5 மண்டல தலைவர் எடுக்க முடியல, எடுக்கலை. நிர்வாகம் இதனால இந்த இதுனா மறு சீராய்வு, வரி சீராய்வு நடத்த சொன்ன நீதி அரசரையும் இவங்க வந்து இன்னைக்கு நீதி அரசரையும் மதிக்கலை, நீதிமன்றத்தையும் இந்த ஆட்சியாளர் மதிக்கலை, நிர்வாகம் மதிக்கலை. ஏன்னா இன்னைக்கு எப்படி அதிகாரிகளை வச்சுக்கிட்டு எப்படி போய் எடுக்க முடியும்? வீடுகள்லாம் பிரதிநிதி இருந்தால் தானே முடியும், செய்யலை. ஆக இந்த நோக்கத்தில் திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும்னு மக்களும் நினைக்கும் போது இன்னைக்கு இருக்கிற நோக்கத்தில் நமக்கு ஒரே இது என்ன பார்வை, திமுக எதுக்கணும். அந்த பார்வையில் வந்தாங்கன்னா பரவாயில்ல. இந்த நேரத்தில் தன்னுடைய ஈகோவை போய் பயன்படுத்துறன்றது தவறு. அதனால நடவடிக்கை எடுக்கிறாரு. இதுக்காக ஒருங்கிணைப்பதை அவர் பிடிக்காதா அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. எத்தனை பேர் இப்போ எங்கள் இதுல இந்த பேராசிரியர் போனார், வந்தார், அவருக்கு பதவி போட்டு கொடுத்துருக்காரு. எத்தனை பேர் போனாங்க வந்தாங்க, களத்தில் பணியாற்றுறவங்க அவங்கெல்லாம் கூப்பிட்டு தானே வச்சுருக்கோம். யாரு இந்த கட்சிக்கு நன்மை செய்வாங்களோ அவங்கள வச்சுக்கிட்டு பொதுச் செயலாளர் நடத்துகிறார். இதுதான் ஒரு கட்சியினுடைய தலைமையினுடைய பண்பு. ஒரு தலைமைன்னு உருவாக்கிட்டா அந்த தலைமை சொல்றதுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். தலைவர்கிட்ட கேட்காம செய்யக்கூடாது. ஊடகங்கள் மூலமாக என்னுடைய கருத்தை சொல்லுவது எனக்கு கூட மன வருத்தம் இருக்கும்.
எனக்கே பல வருத்தம் இருக்கும். வருத்தம் இருக்குன்னா அதுக்காக நான் ஊடகத்தில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? பொதுச்செயலாளரை பார்த்து முறையாக முறையிட்டு அது மாதிரி தான் செய்யணும். அப்படியும் செய்யலைன்னா அப்புறம் அமைதியாக இருந்துட்டு அப்புறம் எப்போ சொல்கிறாங்க அப்போ கேட்குறோம், அப்புறம் இது பண்ணணும். அதான் செய்யணுமே ஒழிய கட்சிக்கு விரோதமாக புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா உருவாக்குன இந்த கட்சி, வளர்த்தெடுத்த அந்த கட்சிக்கு பாதகமாக யாரை செய்தாலும் பொதுச்செயலாளர் நடவடிக்கை எடுத்தால் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் வரவேற்கத்தையும் செய்வாங்க. அதே மாதிரி நிர்வாகிகளும் வரவேற்கத்தான் செய்கிறோம். அவ்வளவுதான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.